சார், என் பேர் வந்து பாண்டியன். நாங்கள் இங்கே பேக்கப்பல்ல தான் குடியிருக்கோம். இந்த ராஜேஸ்வரி லேஅவுட்டு ரோடு வந்து 9 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அதை பராமரிப்பு பண்ணணும். இதுவரையிலும் எந்த பராமரிப்பும் பண்ணல. இதே ரோட்டில் தான் எல்லாரும் போகிறாங்க, வராங்க, அரசியல்வாதிங்க போகிறாங்க, மினிஸ்டர், எம்எல்ஏ எல்லாமே தான் போகிறாங்க. டெய்லியும் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது டெய்லியும் தான் விழுறாங்க. டெய்லியும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம். இதுக்கு முன்னாடி கலெக்டர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், மினிஸ்டர் கிட்ட கொடுத்துருக்கோம், சிஎம் தனி பிரிவு நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஓஸ்மியா அண்ட் அசோசியேஷன் சார்பாகவும் இன்றைக்கி வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 4ஆம் தேதி வந்து நாங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரோடு போட நடவடிக்கை எடுக்கலைன்னா 4ஆம் தேதி வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதாவும் நாங்கள் வந்து ஒரு அறப்போராட்டம் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஊர் சார்பாக முடிவு பண்ணியிருக்கோம். இண்டஸ்ட்ரியில் 2000 கம்பெனி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இங்கே வந்து நாங்கள் சேர்ந்து இந்த ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட நீங்கள் மனு கொடுத்துருக்கு, பர்மிஷன் வாங்கியிருக்கோம். இது வந்து அரசாங்கம் தான் இதுக்கு வந்து ஒரு சீக்கிரமாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல தகவலாக கொடுக்கணும் எங்களுக்கு. நன்றி.
டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியாதா? ஒரு பள்ளி முடிக்கிற மாதிரி ஸ்கூல் சேர்த்து வச்சுடலாம் கரெக்டாக.